Hi friends, Ayyanar Thunai serial next ப்ரோமோவில் நிலா நைட் ஃபுல்லாக சரியாக தூங்காமல் நல்லா காலையில் விடிய விடிய தூங்கிக்கிட்டே இருக்காங்க. அப்போது நம்ம பல்லவனை வந்து சோழன் கிட்ட கேட்குறாரு, வீட்டுக்கு புது மருமகனாக காலையிலே எழுந்து குளிச்சுட்டு வெளியே கோலம் போட்டுட்டு வீட்டில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் காஃபி போட்டு கொடுப்பாங்கன்னு நினச்சேன், அண்ணி அதெல்லாம் பண்ண மாட்டாங்களா அப்படின்னு சும்மா கலாய்ச்சி பேசிகிட்டு இருக்கும்போது அப்போ தான் நிலா எழுந்திரிச்சு வெளியே வராங்க. அவன் ஏதோ விளையாட்டாக பேசிகிட்டு இருந்தான், தப்பாக நினச்சிக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சேரன் சொல்கிறாரு. சரி ஓகே, அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்ட்டு நான் போயிட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு வரேன்னு போய் குளிச்சு முடிச்சுட்டு வராங்க. அப்போ தான் வந்து சோழன் ஒரு விஷயத்த சொல்கிறதுக்காக தனியாக கூட்டிகிட்டு போய் சொல்கிறாரு, உங்கள் அப்பா சூசைட் அட்டன் பண்ணிட்டாரு, ரொம்ப சீரியஸ் கண்டிஷனில் இருக்காரு அப்படின்னு பயங்கரமாக அழ ஆரம்பிச்சிடுறாங்க. ஒட்டுமொத்த பேரும் அவங்களுக்கு வந்து ஆறுதல் சொல்கிறாங்க. அப்போது நம்ம நிலா இருந்துட்டு நான் என் அப்பாவை பார்க்கணும், நான் என் அப்பாவை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி அழுகுறாங்க. நான் போனேன்னா தேவையில்லாத பிரச்சனை வரும்ல, நான் என் அண்ணனை வேறு நிறைய திட்டி அனுப்பிட்டேன் அப்படின்லாம் சொல்லிட்டு புலம்பிட்டு இருக்கும்போது, இங்கே பாருங்கள், நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்கிறேன், நம்ம ரெண்டு பேரும் பண்ணியிருக்கிறது பொய் கல்யாணம் கிடையாது, நிஜ கல்யாணம் தான். அதனால் நம்ம ரெண்டு பேரையும் பிரிக்கணும் அப்படின்னு நினச்சாதான் அவங்க என்கிட்ட இருந்து உங்களை கூட்டிகிட்டு போக முடியும். நீங்கள் என் கூட இருக்கிறதா நினச்சிட்டு ஹாஸ்டலில் இருங்க, படிங்க, என்ன வேணால் பண்ணுங்கள். ஆனால் இந்த கல்யாணம் பண்ணதாகவே இருக்கட்டும். உங்களுக்கு ஃப்யூச்சரில் என்னைக்காவது வேறு கல்யாணம் பண்ணிக்கணும், யாரையாவது பிடிச்சிருக்குன்னு தோணும் போது நம்ம சட்டப்படி டிவோர்ஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சமாதானப்படுத்திட்டு உங்கள் அப்பாவை பார்க்கறதுக்கு நான் கூப்பிட்டு போகிறேன், என்ன நடந்தாலும் நான் சமாளிச்சுக்கிறேன்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க நிலாவை. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது, அங்கே போகிற இடத்துல என்ன நடக்கும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் சொல்லிடுங்க. Thank you.